Welcome to S M Y Puzzle World. இந்த எபிசோட் பன்னெண்டில் நாடுகளை பற்றிய கேள்வி இருக்கும். குறிப்புகள் அடிப்படையில் எந்த நாடுன்னு கண்டுபிடிங்க. புதிர் உலகம் ஒன்றுக்கான கேள்வி, ஆங்கிலத்தில் எட்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. புதிர் உலகம் ஒன்று குறிப்பு ஒன்று, அஞ்சு நாலு மூணு ரெண்டு நாலு அஞ்சு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையோட தமிழ் அர்த்தம் பரிணமித்தல். குறிப்பு இரண்டு, ஆறு ஏழு எட்டு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை தேசிய புலனாய்வு மதி மையத்தை குறிக்கும் ஒரு சுருக்கச் சொல். குறிப்பு மூன்று, ஒன்று மூணு ரெண்டு நாலு அஞ்சு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் தீர்வு கான். குறிப்பு நான்கு, நாலு ஏழு அஞ்சு ஆறு ஆறு எட்டு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை ஆஸ்திரிய நாட்டின் தலைநகரத்தை குறிக்கும். யூனிக் ஃபேக்ட், இந்த நாட்டோட பெயர்லேயே லவ் இருக்கு. புதிர் உலகம் இரண்டுக்கான கேள்வி, ஆங்கிலத்தில் ஏழு எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. மொத குறிப்பு நாலு அஞ்சு ரெண்டு மூணு நாலு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் நம்பிக்கை. இரண்டாவது குறிப்பு மூணு ரெண்டு ஆறு நாலு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் ஆடை. மூன்றாவது குறிப்பு நாலு அஞ்சு ஆறு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் மூன்று. நான்காவது குறிப்பு நாலு ஒன்று நாலு ஏழு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை இந்தியாவின் மிகப்பெரிய தொழில் நிறுவன குழுமத்தை குறிக்கும். உலகின் மிக பழமையான தற்போது வரை இயங்கும் ரெஸ்டாரண்ட் இங்கு உள்ளது. புதிர் உலகம் மூன்றுக்கான கேள்வி, ஆங்கிலத்தில் பத்து எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. புதிர் உலகம் மூன்றின் குறிப்பு ஒன்று, நாலு அஞ்சு ஆறு ஏ ஒன்பது பத்து ஏழு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் தடை. குறிப்பு இரண்டு, அஞ்சு ஏழு எட்டு ஒன்று டி இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் அச்சு அல்லது வார்ப்பு. மூன்றாவது குறிப்பு ஒன்று எட்டு மூணு நாலு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் ஆடம்பரம். நான்காவது குறிப்பு அஞ்சு ஏழு ஒன்று நாலு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் கோவேரி கழுதை. யூனிக் ஃபேக்ட், இந்த சிறிய நாட்டில் மூணு அஃபீஷியல் லாங்குவேஜஸ் இருக்குது, ஃப்ரெஞ்சு, ஜெர்மன் அண்ட். புதிர் உலகம் நான்குக்கான கேள்வி, ஆங்கிலத்தில் ஆறு எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. புதிர் உலகம் நான்கின் குறிப்பு ஒன்று, ஒன்று மூன்று ஐந்து ஆறு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் பிணை. குறிப்பு இரண்டு, ஆறு ஐந்து மூணு ரெண்டு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் பொய்யன்.
குறிப்பு மூன்று ஆறு மூணு ஒன்று இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் ஆய்வுக்கூடம். நான்காவது குறிப்பு நான்கு இ ஒன்று ரெண்டு மூணு இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் வரிக்குதிரை. யூனிக் ஃபேக்ட்: ஜப்பானிய மக்கள் ஜப்பானுக்கு வெளியில் அதிகமாக வாழக்கூடிய நாடு இந்த நாடு தான். பத்து செகண்டில் உங்கள் பதிலை சொல்லுங்கள். எபிசோட் பன்னெண்டுக்கான விடைகள். புதிர் உலகம் ஒன்றுக்கான விடை ஸ்லோவேனியா. இது குறிப்புகள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. புதிர் உலகம் இரண்டுக்கான விடை ஆஸ்திரியா. புதிர் உலகம் மூன்று லக்சம்பர்க். புதிர் உலகம் நான்குக்கான விடை Brazil. For more puzzle, like, share, comment and subscribe to S M Y Puzzle World.